என்ன ஆனாலும் நீ அழக்கூடாது. ஆக்சிடென்ட், ஆம்பியூட்டேஷன், டெத், இன்ஜுரி எதுவாக இருந்தாலும் சரி, என் பொண்டாட்டி யார் முன்னாடி அழவே கூடாது.
ஓடை துள்ளல்.
ரைட், அப்போ தங்கச்சி வணக்கம், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். TND surprise delivery யார் சொல்லுங்க? நாங்கள் தான். சரி, அப்போ நாங்கள் அறிமுகப்படுத்த, நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்தணும். உங்களோட பேர் என்ன?
நிலானி.
நிலானி. அவ்வளோதான் ஃபுல் நேமா?
தனுசன் நிலானி.
அனுசன்றதாரு டான்ஸ் பண்ணுறதாரு மனுஷன்.
தனுசன்.
அப்படியா? இல்லை இல்லை, ஃபுல் நேம் ஒன்று கேட்டால் சில பேருக்கு லீனுமா இருக்கும் பேர். தங்க ராணின்னா ராணின்னு வாங்க, செல்வ ராணினா செல்வ பண்ணுவாங்க, அப்படி இருக்குல்ல. அந்த மாதிரி இல்லாமல் நிலானி தான் பேர். சரி, நல்ல பேர் அவங்க அம்மா அப்பா. சரியா? எங்கள் பெரிய பெரிய லெந்தாக வைப்பாங்க, உங்களுக்கு ஷோட்டாக அழகாக வச்சிருக்கு. ரைட், இப்போ பேருக்கு ஏற்ற மாதிரி அழகாக இருக்கீங்க, வாழ்த்துக்கள். எப்பயுமே செல்ல சொல்லி போட மகிழ்ச்சியோட, சரியா, நிறைய செல்வங்கள் பெற்று வாழ வாழ்த்துறோம். சரியா? ரைட், அப்போ இந்த பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் வந்தது? என்ன கிஃப்ட் வந்தது இன்னைக்கு?
நான் இன்னும் பார்க்கல.
இன்னும் பார்க்கலையா? எங்கே பார்க்கல? கிஃப்ட் என்ன வந்தது இன்றைக்கு உங்களுக்கு? வேற கிஃப்ட் ஒன்றும் வரல. இது நாங்கள் ஒன்றும் சர்ப்ரைஸ் இல்லை.
வந்திருக்கு, இன்னும் பார்க்கல.
பாசம் வந்திருக்கா? நாங்கள் விலங்க இல்லை, சொல்லுங்க.
என்ன? இல்ல, இப்ப தந்தாக்கள் கிஃப்ட் பார்க்கல.
இப்போ தந்த வேணுமா? அப்போ நான் இருந்து பார்த்து என்ன கொடுத்தோம். ஏதாவது உங்களுக்கு வேணா எங்களுக்கு தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? Right, okay. ஃபஸ்ட்டுக்கு நாங்களும் ஒரு கேக் கொண்டு வந்தோம். சரி, ஒரு அழகான பிங்க் கலர் கேக் கொண்டு வந்திருக்கோம். பிங்க் பிடிக்குமா?
ம்.
பிடிக்குமா?
ஆமா,
ரைட், அப்போ பிங்க் கலர் உடுப்பு போடல?
எனக்கு தெரியுமே.
ஓ, தெரிஞ்சுதான் போட்டிருப்பீங்க. அச்சோ, சொல்லலாம் விட்டேன். ரைட், ஓகே. அப்போ ஒரு அழகான பிங்க் கலர் கேக். அதே மாதிரி உங்களை தேடி பிள்ளையார் வந்தவர். யாரு? எந்த யாரு? பிள்ளையார். பிள்ளையார்,
என்ன பிள்ளையார்?
அதான் பிள்ளையார் இல்ல, பிள்ளையார். பிள்ளையார் வந்தவர். சரியா? பிள்ளையார் சும்மா வரைய இல்லை, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை கொண்டு வந்திருக்கார். சரியா? அதுல ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் என்று சொல்லி ஒரு 3 பொடியல் வருவார்கள், வந்து வாழ்த்து சொல்லுவார்கள். அவனை எங்கேயாவது KFC பக்கமும் ஓ கூட்டிக் கொண்டே ஏதாவது சாப்பாடு ஃப்ரைட் ரைஸோ இல்லை கொத்தோ சிக்கனோ அதை வாங்கி கொடுக்குறான். ஓமே மனசு இல்லை, வாங்கி தர மனசு இல்லை. அப்ப இன்னைக்கு என்ன சாப்பாடு மதியம் விட்டு? மதியம் என்ன சாப்பாடு? சாம்பாரா? முருங்கக்காரியா? சிக்கன் இருக்காது இல்லை எனக்கு பிறந்த நாள். அதுதான் கேட்டு சாப்பிட்டீங்க, உஷாரா இருக்கீங்க. அப்ப எங்களுக்கு வாங்கி தர மாட்டீங்க? உங்களோட சோறு தர போறீங்களா? எங்களுக்கு கடை தான் போகணும். நான் கடையை கூட்டு போகணும். எங்களை கூட்டு போறீங்களா? எல்லாரையும் கூட்டு போவோம்.
ம்.
எல்லாரும் காணாது, பட் ஒரு பண்ணலாம், ஐஸ்கிரீம் வாங்கி தரலாம். சரி, ஓகே. அப்ப பிள்ளையார் வந்து ஏன் வந்தவர்னு சொன்னால் தங்கு தடையின்றி எல்லா காரியங்களும் சுலபம் நடத்தக்கூடிய வல்லமை அவருக்கு இருக்கு. அப்படித்தானே? இப்ப பிள்ளையார் வந்து ஏன் வந்தவர்னு சொன்னா கவலைப்பட வேணாம், உங்களை எல்லா விக்கினங்களையும் தீர்த்து வைப்பாராம். சரி, சோகங்கள் இருந்தா அதெல்லாம் தான் தீர்த்து வைக்கிறாராம். எல்லாமே போகும், ஆனா கொஞ்சம் காலம் எடுக்கும். அப்படித்தானே? சோகமா இருக்கீங்களா?
ம்.
என்ன சோகமா இருக்கீங்களா இல்லையா? இருக்கீங்களா? என்ன சோகம் பிறந்த நாள் நாத்து?
அவர்
அவர் இல்ல. 26 வருஷம் அவர்கள் கவலைப்படுறீங்களா இல்லாட்டி இப்ப அவர்கள் கவலைப்படுறீங்களா? இப்ப சரி, ஓகே, ரைட். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாக்லேட் பாஸ்கெட் இனிப்பான விஷயம் தானே. என்ன அப்ப தங்கச்சி பிறந்தது, நீங்க பிறந்த உடனே அம்மா எல்லாருக்கும் டொவி கொடுத்து அப்பா எல்லாருக்கும் கொடுத்துருப்பாரு. என்ன பொம்பளை பிள்ளை பிறந்தாங்க அப்படித்தானப்பா? அப்ப அதை ஞாபகப்படுத்துற போது தான் கொண்டு வந்தாங்க. அதுக்காக இதை யாருக்கும் கொடுக்க சொல்லி சொல்ல இல்லை, நீங்க சாப்பிடுங்க. என்ன முழுக்கல ஒரு நாள் சாப்பிட்டு இருக்கிற பல்லம் கொட்டி சிரிக்கிறேன். சரி, எல்லாருக்கும் பகிர்ந்து சாப்பிடுங்க. பிறந்த நாள் அது வந்து கேட்டவங்களா கேட்டியா அக்காட்ட ரீட்டன் கேட்டியா அக்காட்ட ரீட் கேட்டியா கதைக்கிறாங்க இல்லை. சரி, பாஸ்கர் பிடிச்சிருக்கா? சரி, உங்களுக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ண சொன்னாங்க தெரியுமா? யார் கொடுத்தண்டு? யார் உடனே அத்தான் சொல்ல அப்படித்தானே? அதான் சரி, அத்தான் வேணா வீடியோக்குள்ள நிக்கலாம், ஆனா கொடுத்தது அதான் இல்லை.
அவர்தான் செய்வார்.
புலாங்க இல்லை. இப்ப அவர் தான் செய்வார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இது செஞ்சது அவர் இல்லை.
அப்ப
அவசரப்பட்டு அத்தான வார்த்தையை விட்டு பிறகு கொடுத்தவங்க கவலைப்பட போறாங்க. இவளுக்கு செஞ்சதுக்கு செய்யா விட்டுருக்கலாம்னு சொல்ல போறான். அத்தான் பாதம் வச்சிருக்காரு, இல்ல வேற வழி இல்லை, வைக்கத்தான் வேணும், இல்லை சோத்துல சமைச்சிருவான், அது வேற கட்டம். இப்ப நான் கேட்கறது இன்னைக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணது வேற ஐத்தான் இல்லை.
இல்ல, அவர்தான்.
என்ன நாங்களே சொல்ல போறோம், உங்களுக்கு கொடுத்ததெல்லாம் வேறு ஆளப்பா, ஏனப்பா நான் போய் சொல்றோம். ஆனா ஒரு பொடியை தான் கொடுத்தது, அதுல உறுதியா இருக்கிறோம். ஆமா, உங்களை விட வயசு குறைவு அந்த பொடியனுக்கு. ஏன் அக்கா தம்பி கொடுக்கூடாதோ? என்னடா அதான் அவருடைய பேர் வேற கே துவங்குது. கே அத்தான பேர் என்ன?
தனுஷன்.
அது தே, அது தானால், இது காணா. காணால துவங்குது அவருடைய பேர். தமிழ்ல அழகான பேர், 4 எழுத்து பேர்.
இல்ல,
இன்னுல முடியுது, நடுவுல பானாலாம் வருது. 4 எழுத்துன்ற காணா, இன்னுன்னா நடுவுல பானா வருது, ஒரு எழுத்து போட்டா சரி, எழுத்து பேர் முடிஞ்சு.
அது ஒரு ஜீவன்.
அது ஒரு ஜீவன், கஜீபன். அவர் தான் அவங்களுக்கு இவ்வளவு பரிசு கொடுத்தது. என்ன சொல்ல போறீங்க அவருக்கு? ரியாக்ஷனை பத்தி ஆறா அந்த படி, ஆறா அந்த பையன், என்ன தான் அந்த பையன் மாதிரி இவர் தான் கஜீபன். அவர்ல அவங்களுக்கு கிஃப்ட்லாம் கொடுத்தது. என்ன அவர்ல கிஃப்ட்லாம் கொடுத்தது? ஓமா இல்லையா? உங்கள்ட்ட என்ன கேட்டேனா? யாரு கொடுத்தாங்க யாரு கொடுத்தாங்க கேட்டேன். யாரு கொடுக்க சொன்ன கேட்கல. சரியா? உங்களுக்கு ஒரு பாட்டு இருக்குன்னு சொல்லலையா? மேபி அந்த பாட்டை படிச்சா உங்களுக்கு அது யாருன்னு ஃபீல் ஆகும். பார்த்து ரைட். என்ன பாட்டு பிடிச்சிருக்கோ? அப்ப யார் பாடுறது? இதா அங்கேண்டு யார் பாடுறது? மிஸ்டர் சன் பாடுறார். யாரு? தனுசன். அப்படியே எங்க இருந்து பாடுறார்?
அவரை பாடினவர்.
பாடுறது நான் தான், ஆனா பாட சொன்ன அவர் இல்லை. இது நல்ல போதாரு இல்லை கதையப்பா கொடுங்க.
பாடினதாருண்டு தானே கேட்டீங்க.
இப்ப தெளிவா இருக்கணுமா? பாடினது நான் தான், ஆனா பாட சொன்னது உங்களுடைய ஐத்தான். சரியா? வாங்கி காட்டுவோம். அப்புறம் இருக்கா? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ஒன்று பேர்லாம் போட்டு எல்லாம் அழகான போட்டோ கூட பார் எடுத்தது. சுத்தி சுத்தி எடுத்துட்டா எல்லாடா வேணே வா. சரி, அப்ப எல்லா புகைப்படங்களும் சேர்ந்த மாதிரி போட்டு ஒரு ஆங்கில கவிதையை போட்டு வாழ்த்தி வச்சிருக்கேன். உங்களை ரொம்ப மிஸ் பண்றார். யார் மிஸ் பண்றது? அவர்தான். எங்க நின்று மிஸ் பண்றார்?
இங்கே நிற்கிறேன், இங்கே மிஸ் பண்ணுறேன்.
எங்க நின்று மிஸ் பண்றார்? எங்க நிக்கிறார் அவர்? பிரான்ஸ்ல இருந்து மிஸ் பண்றார். உங்களுக்கால விஷ் பண்ணவரே. சரி, ஓகே, சரி. அப்ப வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரம் ஒன்று சேர்ந்து வாழ வேணும். ஒன்று நீங்க போங்க, இல்லாட்டி அவரை சொல்லுங்க ஒன்று போனா வாங்க கொஞ்சம். என்ன காசு பணம் முக்கியமே? உலக அதான் முக்கியமோ காசு பணம் முக்கியமோ கேட்போம்.
அதுதான்.
ரெண்டு முக்கியமா? பாத்தீங்களே, இந்த உலகத்துல வாழணும்னா ரெண்டு முக்கியமா, இல்லாட்டிக்கு நாங்களே கிட கட்டி சாக வேண்டிய. சரி, ஓகே. அது எப்படித்தான் சில விஷயங்களுக்கு கொஞ்சம் பொறுத்திருக்கு நல்லா. சரியா? காத்திருப்பு நல்லா சில விஷயங்களுக்கு. தூரமா இருந்தா காதல் கூடுமா? அதான் இந்த லவ் லவ் தூரமா இருக்கபடியா. கிட்ட இருந்தா கண்டுக்க மாட்டாங்க பொடியா, அப்படித்தான். சரியா? தூரமா இருந்தா இந்த லவ் எல்லாம் வரும். ரைட், வாழ்த்துக்கள். எப்பயும் வளமோட வாழுங்க. கூடிய சீக்கிரம் நீங்க பிரான்ஸ் போயிடணும். அதுக்கு வாழ்த்துக்கள். அங்க போய் எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க ஓமல்ல. சரி, ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? என்ன சொல்ல போறீங்க அதானுக்கு?
நான் எதிர்பார்க்கல.
நாங்களும் தான் எதிர்பார்க்கல கோல் பண்றாருண்டு.
நான் சத்தியமா எதிர்பார்க்கல.
ஆ,
thanks.
மகிழ்ச்சி தானே? ரைட். இதே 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 நீ காலத்துல நிறைய நகை போட்டிருக்கீங்க, கண்டிப்பா தேவை.
சந்தோஷம்.
ஆனா பெண்களுக்கு மிக முக்கியமான நகை என்ன தெரியுமா? ஆ, புன்னகை. சரியா? பெண்கள் சிரிக்காட்டிக்கு ஆண்கள் கலக்கி போயிடுவாங்க. இந்த உரைக்கிறது, மூஞ்சி தூக்கி வச்சு தூக்கி வைக்கிறது எல்லாம் சரியா கஷ்டம் பாய்ஸுக்கு. அப்படி செய்யக்கூடாது நீங்க. அப்ப நடக்குதா உங்களோட? ரைட். அவ எப்பயும் மகிழ்ச்சியா இருங்கோ. நாங்க வரிசையா வாழ்த்து பாட்டு பாட்டு போயிடுறோமா? சரி, ஓகே, காணும். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Nila, happy birthday to you, may God bless you. Right.